சோதனை எப்பொழுது அதிகமாக உங்களை தலை தூக்குகின்றதோ அப்போவே முடிவுக்கு வரப்போதுன்னு அர்த்தம். எங்களுக்கு அசமத்து சனியாக முடிஞ்சால் கூட ஒன்றும் முடிவே வரல சுவாமி, அது என்னன்னே தெரியல, அதிகப்படியான தாக்கம் இல்லாத இப்போ தான் இருக்குது, இதுக்கு முன்னே கூட ஓரளவுக்கு தாங்கிட்டுன்னு சொல்கிற மாதிரி. எப்பொழுது சுடர் விட்டு எது ரொம்ப பிரகாசமாக எரியுதுன்னு அணைப்பதுன்னு அர்த்தம். நீங்கள் இதிலே தெரிஞ்சுக்கலாம் நம்மளை விட்டுட்டு விலகத்துக்கான காலம் என்று அந்த காலம் எல்லாம் நிறைவு பெறப்போகுது. அழுத்தம் அழுத்தம் என்று சொல்கிறோம்ல, அடுத்த கிரகத்தினுடைய தாக்கம் என்பது கொடுக்கணும், அடுத்த பெயர்ச்சியுடைய தாக்கத்தை கொடுக்கணும். நமக்கு கிரகங்களினுடைய தாக்கம் தான் நம்மளுக்கு வேலை செய்ய வைக்கிறது, வேலை பேச வைக்கிறது, நடக்க வைக்கிறது. கிரகம் வேறல்ல, இறைவன் வேறல்ல. நம்ம கிரகங்களும் இறைவனே. ரேவ சொல்லப்போனால் அதான், இறைவனை வணங்கினாலும் ஒன்று தான், நம்ம கிரகத்தை வணங்கினாலும் ஒன்று தான். முப்பெரும் தேவர்களை, 33 கோடி தேவர்களை வணங்குறதுக்கான சமம் நம்ம நவகிரகங்களை வணங்குறது. இந்த பதிவினை காண இருப்பது என்னன்னா, சுக்கிர பெயர்ச்சி எப்போ நடைபெறப்போகுதுன்னா 26/7 முடியும் தேதி 21/8/2025 வரைக்கும் 28 நாட்கள் நம்மளுடைய வாழ்க்கை தரும். நம்ம லைஃப்பில் சுக்கிரன் என்று சொன்னால் அது இனிமை தருவது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு சுக்கிரன் தான் மனைவி, சுக்கிரன் தான் லக்ஷ்மி, சுக்கிரன் தான் சுபயோகம். நம் வாழ்வில் கிடைக்கக்கூடிய எல்லா விதமான நல்பலங்களும் அங்கே தான் கிடைக்கும். இதை மேஷம் முதல் மீனம் வரைக்கும் இந்த பகவானுடைய பெயர்ச்சி சுக்கிரன் இருவரும் சேர்ந்து இணைந்தால் என்னென்ன நடக்கும் விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட கடகராசி நேயர்களே, கடகராசிக்கு இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி இது வரைக்கும் 11ஆம் இடத்துல இருக்காரு. இப்போ இடம்பெயர்ந்து 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அயன சயன போகம் என்று சொல்கிறோம் இல்லை, அவர் தான் நம்ம ராசிக்கு 4ஆம் அதிபதி அவர் தான். அதாவது 11 குடையவனும் 4 என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானாதிபதி. கேந்திரம் பெற்றாலே நம்மளுக்கு துன்பம் என்று சொல்கிறோம் இல்லை. 12ஆம் இடத்துல மறைவது என்பது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சுக்கிரன் 12இல் இருந்தால் இன்பம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு பெறும். ஒரு மனுஷனுக்கு இன்பமே கிடைக்கலைங்க, நான் வாழ்க்கை ஃபுல்லாக நொந்து நூடுல்ஸ் மட்டுமே ஆயிருக்கேன், இந்த மாதிரி எந்த விஷயமும் எனக்கு கிடைக்கலன்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் இப்பொழுது கிடைக்கக்கூடிய பாக்கியம். உறவு சார்ந்த விஷயத்தில் இது வரைக்கும் உன்னதமான அமைப்பு இல்லை, என்னை தேடி வந்த காலமெல்லாம் போயிடுச்சு அப்படின்னு நினைக்கக்கூடிய முதல் ஜீவன். ஏன்னா கடகராசியை பொறுத்த வரைக்கும் அந்த அஷ்டமத்து சனியன் முடிந்து கூட இன்னும் தாக்கங்கள் குறையவில்லை. இதிலே தெரிஞ்சுக்கலாம் ஒரு மனிதனுடைய வாழ்வில் எவ்வளோ வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு அப்படி தெரிஞ்சுக்கலாம். கணவன் மனைவி உறவாகட்டும், காதலாகட்டும், எண்ணி பார்த்திருந்த விஷயங்கள் எல்லாமே ஈடேறுனா அது எல்லாமே அதுதான். நல்லது நடந்தால் நம்ம மனசுக்கேற்ற தேவைகள் பூர்த்தி செய்தாலே அது தேவைக்கான அமைப்புகள் தான். குழந்தை வேணுமா குழந்தை கிடைக்கணும், சொத்துக்கள் வேணுமா சொத்துக்கள் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை முக்கியமாக இப்பொழுது தீரத்துக்கான அமைப்புகள் இந்த 27, அதாவது 12ஆம் இடத்தில் அமர்கின்ற காலம் 27 நாட்களுக்குள் ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் விட்டு விலகத்துக்கான காலமாகவும் கிடைக்கும். ரொம்ப நாள் எதிர்பார்த்துட்டு இருக்குங்க, அந்த வேலைகள்லாம் முடிஞ்சுட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறோமே இல்லை, வீடு கட்டலான்னு ஸ்டார்ட் பண்ணலான்ங்கிறேன். இந்த நேரம் அது அமைப்பு நம்மளுக்கு இருக்குதா இல்லையா என்று சொல்கிறேன் பாரு. இந்த நேரத்தெல்லாம் ஜோசிக்காரர் தேடி விடுவோம்.
அந்த வீடு சார்ந்த விஷயத்தில் நாங்கள் இடம் சார்ந்த விஷயத்தில் நாங்கள் எடுக்கலான்ங்கிறோங்க ஐயா, முடிவு எடுக்கலான்ங்கிறோம். நல்லது நடக்குமா? நடக்கும். அதில் எந்த குழப்பமும் கிடையாது. குழப்பம் சார்ந்த விஷயங்கள் எதுவும் கிடையாது. சொத்துக்கள் வாங்கலாமா? வாங்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள் தடைகள். ஐயா நான் சொத்துக்கள் விற்கிறோம், ஓகே ஐயா, வாங்கிறது ஒன்று தான், விற்கிறது ஒன்று. அதில் மூலியமாக நம்மளுக்கு ஆதாயத்தை பெறுகின்ற கமைப்பாக ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருக்கேன் ஐயா, அது தேவைகள் பூர்த்தி ஆயிடுச்சுன்னா எனக்கு சரியாக போடும். அந்த செட்டில்மெண்ட் பண்ணி கொடுத்துட்டாங்கன்னா சரியாயிடும். கையெழுத்து ஒருத்தர் போடாமல் இருக்குது நம்ம வீட்டிலே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம் பார்த்தீங்களா. அந்த கையெழுத்து சையத்து சார்ந்த விஷயங்கள் எல்லாம் இப்பொழுது கைகூடக்கூடிய காலம் கடகராசி. கையொப்பம் முக்கியமாக கையெழுத்து என்று சொல்லக்கூடிய 12 என்று சொல்ல மறைவு எங்கே போடுவோம்? கையெழுத்து போடுறதா ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் மறைவு தான் போடுவோம். எல்லாரும் பார்க்குற மாதிரிலாம் போட மாட்டோம். எதையும் நாம் பெரிய லெவலில் இருக்கிறதெல்லாம் பத்திரம் பண்ணுறது இந்த மாதிரி விஷயங்கள் மறைக்கப்படுகின்றது. தங்கத்தை வாங்கிட்டாலும் மறைச்சு தான் வைக்கணும். அந்த மாதிரி விஷயங்கள் வாங்கிறதுக்கான அமைப்புகளாக இருந்தாலும் மறைக்கப்படும். பணம் அதிகமாக சம்பாதிச்சா கூட ஜோபில் தான் வைக்க முடியாது, பேங்க்கில் தான் எடுத்து வச்சுக்கணும். வங்கி சார்ந்த விஷயங்கள் அதே மாதிரி நல்ல ஒரு அமௌண்ட்டுக்காக எதிர்பார்த்துருந்தா கடன் சார்ந்த விஷயம்னா இருக்கட்டும், அதுவெல்லாம் எப்படி கடனாகட்டும் வரவு தான். எதிர்பார்த்திருந்தால் இந்த முறை அது பூர்த்தி செய்கின்ற அமைப்பாக கடகராசிக்கு இது ஏற்புடைய காலமே. குருவும் சுக்கிரனும் இணையக்கூடிய காலத்தில் லாபாதிபதியும் நான்காம் அதிபதி என்று சொல்ல சுகஸ்தானாதிபதி பகை என்றாலும் அவர் தரவேண்டிய பலாபலன் கொடுத்தே தீரணும். முக்கியமாக அதை தெரிஞ்சுக்கணும். பகை பெற்றாலும் அவர் கொடுக்க வேண்டிய பலாபலன் 12ஆம் இடத்திலிருந்து அவர் கொடுக்க வேண்டிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. சுக்கிரன் இல்லையேன் சுகபோகம் இல்லை, மனதுக்கு இதமான தேவைகளும் தீர்ப்பு செய்யாது, முதல்ல பூர்த்தியே செய்யாது. இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு. வண்டி வாகனங்களை சேர்க்கறதுக்கான காலம். வண்டி இல்லைனா கூட சரி, டூ வீலராவது இல்லைனா கூட ஒரு கார் வாங்குறதுக்கான அமைப்பு. டூ வீலர் வாங்கிட்டேன் ஐயா, கார் தான் வாங்கலான்ங்கிறேன். அந்த வண்டி வாகனங்களை சேர்க்கை பெருமானம் கண்டிப்பாக. சோதனை எப்பொழுது அதிகமாக உங்களை தலை தூக்குகின்றதோ அப்போவே முடிவுக்கு வரப்போதுன்னு அர்த்தம். எங்களுக்கு அசமத்து சனியாக முடிஞ்சால் கூட ஒன்றும் முடிவே வரல சுவாமி, அது என்னன்னே தெரியல, அதிகப்படியான தாக்கம் இல்லாத இப்போ தான் இருக்குது, இதுக்கு முன்னே கூட ஓரளவுக்கு தாங்கிட்டுன்னு சொல்கிற மாதிரி. எப்பொழுது சுடர் விட்டு எது ரொம்ப பிரகாசமாக எரியுதுன்னு அணைப்பதுன்னு அர்த்தம். நீங்கள் இதிலே தெரிஞ்சுக்கலாம் நம்மளை விட்டுட்டு விலகத்துக்கான காலம் என்று. அந்த காலம் எல்லாம் நிறைவு பெறப்போகுது. அழுத்தம் என்று சொல்கிறோம்ல, அடுத்த கிரகத்தினுடைய தாக்கம் என்பது கொடுக்கணும், அடுத்த பெயர்ச்சியுடைய தாக்கத்தை கொடுக்கணும். நமக்கு கிரகங்களினுடைய தாக்கம் தான் நம்மளுக்கு வேலை செய்ய வைக்கிறது, வேலை பேச வைக்கிறது, நடக்க வைக்கிறது. கிரகம் வேறல்ல, இறைவன் வேறல்ல. நம்ம கிரகங்களும் இறைவனே. ரேவ சொல்லப்போனால் அதான். இறைவனை வணங்கினாலும் ஒன்று தான், நம்ம கிரகத்தை வணங்கினாலும் ஒன்று தான். முப்பெரும் தேவர்களை 33 கோடி தேவர்களை வணங்குறதுக்கான சமம் நம்ம நவகிரகங்களை வணங்குறது. இறைவனை சிவபெருமானையும் நாராயணனை வணங்குறது 33 கோடி தேவர்களை வணங்குறதுக்கு சமம். விநாயக பெருமானுடைய வழிபாடு அனைத்து தெய்வத்தையும் வணங்குவதற்கான அமைப்பு முருகப்பெருமானை வணங்குறது தான்.
ஒரே வார்த்தை, முருகனை வணங்கினால் முக்தி என்பது உடனுக்குடனே கிடைக்கும், சித்தி என்பது உடனுக்குடனே கிடைக்கும். இந்த மாதிரி விஷயங்கள் எடுத்துக்கிட்டு ஆலயம் ஆலயம் சார்ந்த விஷயத்திலே நாம் முன்னேற்றம், நல்ல ஒரு ஏற்பாடு. ஆலய திருப்பணி செய்யறதுக்கான பாக்கியம் பெறும். 12 என்று சொன்னாலும் அங்கே ஆலயத்தை சார்ந்த விஷயங்கள், மலை என்று சொல்லக்கூடிய அமைப்பு, அந்த மாதிரி ஊருக்களுக்கெல்லாம் நாம் ட்ராவல் பண்ணுற மாதிரி இந்த நேரத்தில் தேவைப்படும். வெளியூர் பயணங்கள் அதிகரிக்கும். இந்த நேரத்தில் வெளியூர் பயணங்களும் இல்லை வெளிநாடு போவதுக்காக ட்ரை பண்ணிக்கிற சுவாமி எனக்கு கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்கும். இந்த அமைப்புகள்லாம் இப்போ தேடி வரத்துக்கான காலமாகவும் இந்த காலம் இருக்கும். சுப நிகழ்ச்சிகள் நம் இல்லறத்தில் நடைபெறும். சுப நிகழ்ச்சிகள் நாம் கலந்துறதுக்கு வெளியூர் போகிற மாதிரி வருவோம்லாம் ஒரு நல்ல செய்தியெல்லாம் நம்மளை தேடி வருகின்ற அமைப்பாக நீண்ட நாள் எதிர்பார்த்திருந்த, முக்கியமாக சொல்ல போனால் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருக்கையா, இந்த நியூஸு தான், இந்த நியூஸுக்காக தான் காத்துட்ருக்குன்னு சொல்கிறோமில்ல. கடகராசிக்காரங்களுக்கு இந்த அதாவது ரொம்ப நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த விஷயம் இந்த 27 நாட்களுக்குள் ரொம்ப நாள் எதிர்பார்த்திருந்த விஷயம் இப்பொழுது கைகூடி வரக்கின்ற காலமாக கடகத்துக்கு மட்டும்தான், வேறு யாரும் கிடையாது. நீண்ட நாள் எதிர்பார்த்திருந்த யோகம் என்று கூட சொல்லுவோம். ஒரே சொல்லப்போனால் எது தடையாக இருந்ததோ அது யோகமாக மாறும். அது கிடைக்கும் போது இது யோகம். அதுக்கப்புறம் எல்லாமே வழிவிடும், கட கட கடன்னு வழிவிடுறதுக்கான அமைப்புகள் மொத்தமே வந்து சேர ஆரம்பிச்சு. ஒரு தனி மனிதன் என்ன பண்ணுவார்னா ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டிருப்பார். ஒரு 10 வருஷம் 12 வருஷம் அவர் தசாயிருப்புலாம் மாறும், கிரகங்கள் நல்லா மாறி வரும்போது ஒரு ஜாக்பாட் அடித்த மாதிரி ஒரு நடை திறக்குமா. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா அவருடைய வளர்ச்சியை யாராலையுமே தடுக்க முடியாது. இதெல்லாம் எப்படி நடக்குதுன்னே தெரியாது. அது மாதிரி அவர் கண்டினியூ பண்ணி அவர் மேலே இது போயினே இருக்கும். ஏன் இந்த மாதிரி நடக்குது, யாராலையும் தடுக்க முடியல, எந்த விஷயத்தையும் அவருக்கு தடுக்க முடியல எப்படின்னு தொகுப்பு, அதை மாதிரி ஒரு தொகுப்பான அமைப்புகள் தேடி வருகின்ற காலம். நம்ம ஒரு பெரிய பஞ்சுக்காக எதிர்பார்த்துட்ருக்கையா, ஒரு வேலைக்காக எதிர்பார்த்துட்ருக்கு. அந்த வேலை தான் எனக்கு பூர்த்தி அடையாமல் இருக்குது, இதெல்லாம் வேலை செஞ்சுட்டு இருக்கேன், அது மனசு திருப்தி இல்லை. வெளிநாட்டுக்கு பாஸ்போர்ட்டுக்காக அமைப்புக்கோ அங்கே விசா கிடைக்கிறதுக்கான அமைப்போ ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்ருக்கேன், இப்போ கிடைக்குமா அப்படின்னு நினைச்சவங்களுக்கெல்லாம் இது ஒரு நல்ல ஜாக்பாட்டான அமைப்பு. இந்த முறை ட்ரை பண்ணுங்கள், நல்ல அமைப்புகள் தேடி வரும். கல்வி சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை, அலுவலகத்தில் ஏற்பட்டு வந்த பிரச்சனை, இதெல்லாம் ஓரளவுக்கு விலகிறதுக்கான அமைப்பாகவும் இருக்கும். இல்லறத்தில் சுகம் என்பது கண்டிப்பாக உண்டு. ஒரே வார்த்தை சொல்லப்போனால் உங்களுக்கு சுகம் இல்லாமல் இருந்தால் இனி சுகம் கிடைக்கக்கூடிய காலம். உடல் சார்ந்த பிணியெல்லாம் விலக போகுது. கடகராசிக்காரங்களுக்கு மனசு சார்ந்த விஷயங்களோ உடல் சார்ந்த விஷயங்களோ விலகிறதுக்கான அமைப்பாக இந்த 12ஆம் இடத்துல குருவும் சுக்கிரனும் இணையக்கூடிய காலத்தில் நம்மளுக்கு வேதியியல் மாற்றம் என்று சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் இவ்வளோ கிடைக்கும். அதாவது அசைன்மெண்ட்னு சொல்கிறாங்களே, அவருக்கு கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகுதுன்னு சொல்கிறாங்க பாருங்கள், அந்த கெமிஸ்ட்ரி எல்லாம் இப்போ ஒர்க் அவுட் ஆகும். அமைப்புகள் சேரி வரக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கும். செயல் திட்டங்கள், பணம் சார்ந்த விஷயங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். வெளிநாடு யோகங்கள் கிடைக்கும். தகுந்த நட்புகள் இப்பொழுது பாராட்டவன். இப்போல்லாம் நட்பு யாருமே இல்லைன்னா இப்போ நட்புகள் வந்து பாராட்டக்கூடிய காலம்.
ஆண் பெண் இருபாலருக்கும் இருந்து வந்த பிரச்சனை, அதாவது கணவன் மனைவி உருவாகட்டும், காதலாகட்டும், இப்போ திருப்பியும் பழையபடி நிலைமைக்கு வந்து சேர்ந்துடலாம். நாம் என்ன தப்பு பண்ணிட்டோம், பிரேக்கப் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்கிற மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இப்போ மாறுகின்ற காலம். உறவு சார்ந்த விஷயத்தில் கவனத்தை எடுத்துங்க. உறவுகளில் நம்ம கவனத்தை எடுத்துக்கக்கூடிய காலம். லக்ஸரி வெஹிக்கிள் வாங்கிறதுக்கான அமைப்புகள், அதாவது வண்டி வாகனம், காரு, பைக்ஸ், லாரி வாங்கிறதுக்கான பெரிய பெரிய கனரக வாகனங்கள்லாம் வாங்கிறதுக்கு நான் டிரைவராக இருக்கேன் வாங்கலாமா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இனி வெற்றி என்று சொல்லக்கூடிய அமைப்பு தான். வெற்றி மீது வெற்றி வந்து உங்களை சேரப்போது. கடகராசிக்கு இந்த வெற்றி வாய்ப்பு நல்குகின்ற காலமாக இந்த காலம் இருக்கும். நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.